Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். அற்புத ஸ்தலங்கள் நிகழ்ச்சியில் தொடர்ந்து நம்ம நிறைய எபிசோடா கொலம்போவில் அமைந்துள்ள ஒரு அற்புதமான பாபாவோடைய ஆலயம் பத்தி நம்ம பார்க்குறோம். பொதுவாகவே இன்னைக்கு உலகம் முழுக்க ஷிரடி சாய் பக்தர்கள் இருக்காங்க. இவ்வளவு பேரும் பாபா மேல அபரிவிதமான நம்பிக்கை வைக்கிறோம். பாபா சொன்ன மாதிரி ஸ்ரத்தா சபூரி, நம்பிக்கையும் பொறுமையோட காத்திருக்கோம். கண்டிப்பாக எந்த ஒரு நம்பிக்கையில அப்படின்னா பாபா நம்மளுடைய பிரார்த்தனைக்கு பதில் கொடுப்பார் அப்படின்னு. ஆனா பாபா அந்த பக்தனை எப்படி சூஸ் பண்றாரு அப்படின்னு இருக்கு இல்லையா, அதெல்லாம் கர்மா அப்படின்ற ஒரு விஷயம் மூலமாக இவங்க என்னோட பக்தையாக இருக்கணும். இந்த உலகத்துல எத்தனையோ மக்கள் இருக்காங்க, எல்லாருமே பாபாவை வழிபடுறாங்களா அப்படின்னா கிடையாது. அதற்கும் ஒரு குடிப்பினை வேணும். அந்த வரிசையில் போன எபிசோட்ல உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன், ஒரு சிங்கள பெண்மணி எப்படி போய் வினோதமா ஒரு வயதான ஒரு ரூபத்துல பாபா வந்து வா வா அப்படின்னு கூப்பிட்டார். அப்பதான் அவங்களுக்கு பாபான்னு தெரியாம ஒரு ஆட்டோல போகும் பொழுதுதான் அவங்களுக்கு அது ஒரு மகான், ஒரு சாதாரண மனிதர் அவங்கள வான்னு அழைக்கல, ஒரு மகான் தான் அழைச்சிருக்கார் அப்படின்னு அவங்களுக்கு பின்ன அந்த ஆட்டோல வரும்பொழுதுதான் புரிஞ்சுது. இப்போ பாபாவோட கால்குலேஷன் இதுல பாருங்க. பாபா நினைச்சா நேரா போயிட்டு ஒரு அந்த புத்தரோட அந்த துறவியை போய் பார்த்திருக்கவே வேண்டாம், சும்மா ஏறும் பொழுதே அந்த ஆட்டோல பாபா வந்திருக்கலாம். ஆனா எப்படி பாபாவோட விளையாட்டு பாருங்க, போய் புத்த துறவியை பார்க்க வச்சிருக்கார். இதுதான் நான் சொல்லுவேன், எல்லா மகான்களும் ஒண்ணு, எல்லா குருமார்களும் ஒண்ணுதான். அந்த புத்த துறவி வந்து அது ஒரு கெட்ட கனவுன்னு சொல்லியிருக்கலாமே, சொல்லல. எல்லா மதங்களும் எல்லா இறைவனும் ஒண்ணுதான். அப்போ அந்த புத்த துறவி என்ன சொல்லியிருக்கார், இது நல்ல விஷயம்தான், கவலையே படாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கார். அந்த புத்தரோடைய ஆலயத்துக்கு போயிட்டு வரும் பொழுதுதான் அது பாபா அப்படின்னே பாபா உணர்த்திருக்கார். அப்படின்னா சாதாரண ஒரு பக்தர் அப்படிலாம் பாபா சூஸ் பண்ண மாட்டாருங்க. பல பல கனவுகள்ல போய் பல பல ரூபத்துல போய் அவங்கள பல முறை அந்த டெஸ்ட் வைப்பார் பாபா. இந்த தீவிரமான பாபா பக்தர்கள் நான் சொல்றதை நீங்க உணர்வீங்க. பாபாவோட டெஸ்ட் வந்து நம்ம சொல்லவே முடியாது, அவ்வளவு பரீட்சை வைப்பார். அதுல எல்லாம் பாஸ் ஆனாதான் ஆ இவன் என்னுடைய நெருக்கமான ஒரு பக்தன் அப்படின்னு சூஸ் பண்ணுவார். அந்த டெஸ்ட் என்ன அப்படின்னா, பெரிய பணக்காரனா இருக்கணும் அதெல்லாம் டெஸ்ட் கிடையாது.
பாபா மேல நம்பிக்கை இருக்கா, நம்பிக்கை இருக்கா, அது மட்டும்தான் டெஸ்ட். அப்ப என்ன, எந்த ஒரு சூழ்நிலையிலையும் பாபா கைவிட மாட்டார், நம்பிக்கையோடு இருங்களேன். அந்த சமயம் உங்களுக்கு பாபா உங்க கூட இருக்கார் அப்படின்னு கண்டிப்பாக புரியும். அந்த பெண்மணிக்கும் அப்படிதான். அது வந்து அந்த பெண்மணி அழைச்சது பாபா தான் அப்படின்னு தெரிஞ்சோடனே ஆட்டோல ஆனந்த கண்ணீர் விடுறாங்க. அப்ப அந்த ஆட்டோ ஓட்டுநர் சொல்றார், அம்மா நீங்க கவலையே படாதீங்க, பக்கத்திலேயே ஒரு ஆலயம் இருக்கு, அந்த ஆலயத்துக்கு நான் உங்களை கூட்டிட்டு போறேன், இது பாபாவோட ஆலயம் தான் அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டுக்கு போகாம நேரா அந்த ஆட்டோவை திசை திருப்பி ஒரு பாபாவோட ஆலயத்துக்கு வந்திருக்கார். இப்போ இந்த இடத்துல உங்களுக்கு பிரமிப்பா இருக்கும். அந்த ஆலயத்துக்குள்ள போறாங்க. அந்த ஆலயத்துக்குள்ள போன உடனே பெண்மணி பாபாவை பாக்குறாங்க. நீங்க ஸ்கிரீன்ல பாக்குற இதே பாபாவை அந்த பெண்மணி பார்த்து ஆனந்த கண்ணீர் விட்டு பயங்கரமா மனமுருகி அழறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, எந்த அற்புதமான ஆலயத்தை பத்தி பேசுறோமோ அதே ஆலயத்துக்குள்ளதான் பெண்மணி வராங்க. அதே பாபாவை பார்த்து ஓன்னு அழுத உடனே அங்க இருக்கிற மக்கள்லாம் பாக்குறாங்க. திருவாளர் உதயநாயகம் அவர்களும் இருக்கார். ஏமா இப்படி அழறீங்கன்னு கேட்ட உடனே அந்த பெண்மணி சொன்னாங்களாம், இதே மாதிரி உட்கார்ந்த வடிவத்துல இதே பாபா தான் என்னை வா வான்னு அழைத்தார் அப்படின்னு சொன்ன உடனே அங்க இருந்தவங்களுக்கு ஒரு மெய் சிலிர்த்து போய் அவங்க ஆனந்த கண்ணீர் வடிக்கிறாங்க. காரணம் என்ன? பாபாக்கு இந்த தேசத்துல இருக்கோம், அந்த இதுல இருக்கோம், நம்ம பிரிச்சுக்கிறோம். ஆனா இதே பாபா நின்னுட்டு இருந்த ரூபத்துல வந்து வாவான்னு கூப்பிட்டுருந்தா அவங்களுக்குள்ள வந்த உடனே இந்த பாபா தான் நம்மளை கூப்பிட்டாங்களா, இந்த வடிவத்துல தான் அவர் வந்தாரா அப்படின்னு தெரிஞ்சிருக்காது, அவங்களுக்கு புரிஞ்சிருக்காது. ஏன்னா அவங்க வந்து பாபாவை யாருன்னே அவங்களுக்கு தெரியாது. பாபா பாருங்க கரெக்டா அந்த அம்மாவும் கொலம்போல இருக்கிறதுனால அந்த ஆலயத்துல எந்த வடிவத்துல பாபா இருக்காரோ அதே மாதிரி அவங்களுடைய கனவுல போய் வான்னு அழைத்து அவங்கள கரெக்டா ஒரு ஆட்டோல ஏற வச்சாங்க. அந்த ஆட்டோல இருந்த பாபா ஸ்டிக்கரும் இந்த ஆலயத்துல இருக்கிற பாபாவோட அதே ஸ்டிக்கர். பாபாவோட பிளானிங் பாருங்களேன். இதற்கு மேல நம்மளை வழிகாட்டுறதுக்கு ஒருத்தர் தேவையா? யாருமே வேண்டாம். அவ்வளவு பிளான் பண்ணி ஒரு கூகுள் மேப் என்னங்க, பாபாவே ஒரு பெரிய கூகுள் மேப் மாதிரி அழகா ஒரு ஆட்டோல ஏத்தி விட்டு அந்த ஆட்டோலயும் இந்த கோவில் பாபாவோட ஸ்டிக்கர் வச்சு அதே கோவிலுக்கு வழிகாட்டிட்டு வந்திருக்கார் அப்படின்னா எந்த அளவுக்கு அந்த அம்மாக்கு சந்தோஷம் இருந்திருக்கும் பாருங்களேன். உண்மையாவே இது வந்து நான் சொற்பொழிவுக்கு போகும்பொழுது திருவாளர் உதயநாயகம் அவர்கள் சொல்ல சொல்ல எனக்கு அப்படியே உடம்பெல்லாம் மெய் சிலிர்த்து போயிடுச்சு. இப்பயும் சொல்லும் போது எனக்கு அப்படிதான் இருக்கு. அப்ப அந்த அம்மா உள்ள வந்தோடனே அவ்வளவு அழுதுருக்காங்க, பாபா இந்த வடிவத்திலேயே வந்து என்னை கூப்பிட்டுருக்கீங்களே அப்படின்னு பார்த்தோன்னே அந்த அம்மா சொன்னாங்க. அப்போ பாபா வா வான்னு கனவுல சொன்னாருன்னா அந்த அந்த இடத்துல இருக்கிறது ஒரு சிலை இல்லை தானே? ஏன்னா சிலை என்ன கையாட்டுமா காலாட்டுமா இல்லை. அப்ப அந்த இடத்துல பாபா உயிரோட இருக்கார் அப்படின்னு பக்தர்கள் எல்லாருக்கும் உணர்த்திய ஒரு அற்புதமான தருணம்.
இதெல்லாம் முடிச்சுட்டு அவ்வளவு சந்தோஷத்துல மெய்மறந்து ஆனந்தமாக அந்த அம்மா வீட்டுக்கு போறாங்க. அங்கதான் உங்களுக்கு ஒரு பெரிய விஷயமே. பாபா சொன்னேன் பாருங்களேன், பாபா ஒரு நாள் ரெண்டு நாள் அப்படி எல்லாத்தையும் அள்ளி கொடுத்துட மாட்டாருங்க. பாபா பக்தர்களுக்கு சோதனை இருக்கும், ஆனால் நிரந்தரமாக சந்தோஷத்தை தருவார். நான் எப்பயும் சொல்ற மாதிரிதான், அவர் வந்து அவருக்கு நம்ம குழந்தை, அவ்வளவுதான். இந்த குழந்தையாக இருக்கும் பொழுது குழந்தைங்க எதை பத்தியாவது கவலைப்படுவாங்களா? இல்ல. ஒரு இடத்துல அடிபட்டுக்கிட்டோம், தலையில அடிபட்டுக்கிட்டோம்னா அம்மானு ஓடிப்போம். என்ன காரணம்? அம்மா நம்மளுக்கு மருந்து தேய்ச்சி விடுவாங்க. ஒரு டீனேஜ் வரும்போது அம்மா எனக்கு இந்த கஷ்டம் இருக்குன்னு ஏன் அம்மா கிட்ட போய் தேடி போய் சொல்றோம்? ஏன்னா அம்மா நம்மளுக்கு அதுக்கு ஒரு விடை கொடுப்பாங்க. அந்த மாதிரிதான் பாபா நம்மளுக்கு ஒரு அம்மா. எல்லா கஷ்டங்களும் பாபாக்கு தெரியும், ஆனா உடனடியாக தீர்வு கொடுத்துட மாட்டார். அடுத்த நாள் நான் நீ கோயிலுக்கு வரேன், நாளை கிடைக்கணும்னா கிடைக்காது. இந்த அம்மாக்கு அங்கதான் ஒரு பெரிய விஷயம் காத்திருக்கு. வீட்டுக்கு போறாங்க. அந்த வீட்டுக்கு போனோடனே அந்த அம்மாக்கே ஒரு பெரிய அதிர்ச்சி காத்திருந்த மாதிரி இருந்தது. காரணம் என்ன அப்படின்னா, அவங்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு சின்ன கஷ்டம் என்னன்னா, பல பல வருடங்களாக அவங்களுக்கு ஒரு கேஸ் நடந்துட்டே இருக்கு. அது எப்ப முடியும், இப்ப முடியுமா, அப்ப முடியுமா அப்படின்னு அவ்வளவு குழப்பத்தோட நிறைய வாட்டி மனசு கஷ்டத்தோட அந்த அம்மா இருந்திருக்காங்க. அன்னைக்கு கரெக்டா பாபாவை பார்த்துட்டு வந்த உடனே அவங்களுக்கு கேட்ட செய்தி என்ன அப்படின்னா, அந்த எதிர்த்தரப்பு லாயர் சொல்றார், அம்மா ஒரே ஒரு விஷயம் நான் சொல்றேன், அந்த கேஸ் போட்டோம்ல அதை தள்ளுபடி பண்ணிக்கலாம், நீங்க அதை வாபஸ் வாங்கினீங்க, இது வேண்டாம், இது இப்பயோட முடிச்சுக்கலாம் அப்படின்னு உடனே அவங்களுக்கு தூக்கி வாரி போட்டுதான், என்ன சொல்றீங்க அப்படின்னு ஒண்ணுமே புரியல. அப்போ அவங்களுக்கு ஞாபகம் வந்தது அந்த மகான் மட்டுமே. காரணம் என்ன அப்படின்னா, அந்த ஆட்டோ ஓட்டுநரும் சரி, அந்த கோவில்ல இருக்கிற திருவாளர் உதயநாயகம் அவர்களும் சரி, நிறைய எல்லா பக்தர்களும் சொன்ன ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, பாபாவை நம்பினோம் அப்படின்னா பாபா கைவிட மாட்டார் அப்படின்னு. அந்த இடத்துல பாபா பார்த்துட்டு வந்த உடனே பாபா இந்த விஷயத்த பண்ணியிருக்கார் அப்படின்னா அதுதாங்க பாபாவுடைய மகத்துவம். எப்படி அந்த இடத்துல கொலம்போல அந்த ஆலயத்துல உயிரோடு இருக்கேன் அப்படின்னு காமிச்சிட்டார் அந்த தருணத்துல. அது உண்மையாக்கி அவங்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம் வாழ்க்கையில அந்த கேஸ்ல இருந்து அவங்க வெளியில வந்து சந்தோஷமான வாழ்க்கை கொடுத்தார். நீங்க வந்து ஸ்கிரீன்ல கொலம்போல அந்த பாபா ஆலயத்தோடைய அந்த சிலை, அந்த அதாவது பாபா உயிரோடு இருக்கார் நான் சொன்னேன், அந்த படம் நீங்க பாக்குறீங்க. உங்களுடைய வீட்லயும் சரி, ஒரு ஆலயத்திலும் சரி, பாபா சிலையாக இல்லை, ஒரு திருவுருவ படத்துல சும்மா ஒரு படமாக இல்லை, அதிலும் பாபா உயிரோட இருக்கார் அப்படின்றதுதான் நம்ம மனப்பூர்வமாக நம்ம நம்பணும். அந்த ஸ்ரத்தா சபூரியோட இருந்தோம்னா ஆசீர்வாதம் நம்மளை தேடி வரும் அப்படின்றதுதான் இப்ப நான் சொல்ல போற லீலை ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. அதற்கு காரணம் என்ன?
திருவாளர் உதயநாயகம் அவர்கள் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன், அதாவது அந்த வருஷத்துல ஒரு ட்ரிப் போலாம் அப்படின்னு எங்க ஷிரடிக்கு. அப்போ அவர் கூட கிட்டத்தட்ட பதினைந்து பக்தர்கள் அவர் கூட சேர்ந்து ஷிரடிக்கு போகலாம், ஒரு பெரிய யாத்திரை ஏற்பாடு பண்ணி இவங்க எல்லாருமே ஒரு பில்கிரிமேஜ், சரி எல்லாரும் ஷிரடிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே பிளான் பண்ணி ஷிரடிக்கு கிளம்பணும் அப்படின்னு அதுக்காக எல்லா ப்ரிப்பரேஷனும் போயிட்டு இருக்கு. டிக்கெட் புக்கிங்லேருந்து எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அவருக்கு ஒரு கால் வருது. அவரை தேடி ஒருத்தவங்க வராங்க. அவங்க யாரு அப்படின்னா, அந்த பெண்மணி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய உயரதிகாரி. அவங்க யாரு, அவங்க சொன்ன விஷயத்தை கேட்டு திருவாளர் உதயநாயகம் அவர்கள் என்ன பண்றதுன்னு புரியாம குழம்பி போனார். அந்த குழப்பம் ஒரு பெரிய பிரமிப்பாக மாறித்து. அந்த இடத்துல அந்த அம்மையார் யாரு, அவங்க என்ன பேசினாங்க, குழப்பத்திற்கான காரணம் என்ன, அந்த குழப்பமே எப்படி ஒரு பெரிய பிரமிப்பாக மாறித்து இன்னைக்கும் உலகத்துக்கே ஒரு பெரிய பொக்கிஷமாக அது மாறித்து. அந்த பொக்கிஷமும் என்ன அப்படிங்கிறத நம்ம அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.